ஹலோ மக்களே, இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாமா? கண்டிப்பாக இந்த ஸ்நாக்கை செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. ரொம்பவே கம்மியான பொருட்களை வச்சு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக் ரெடி பண்ணிடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கப் நிறையா நான் துருவன காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவரை ஒரு பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் வேக வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக இருத்துட்டு நீங்கள் வந்து உங்கள் துருவலில் வந்து துருவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சாப்பரில் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது கூடவே நான் இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப பச்சை மிளகாய்க்கு பதிலாக இந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ரொம்ப முக்கியம், நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அதில் இருக்க ஈரம் எல்லாமே வெளியே வரும். நம்ம இதில் தண்ணியை வந்து சேர்க்க போகிறதில்ல. ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். சே உப்பு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து காலிஃப்ளவரை வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் தான் நான் சொன்ன மசாலாஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு காலிஃப்ளவரில் இருக்க அந்த ஈரப்பதம் வந்து கிடைக்கும். நம்ம இதை தண்ணியே சேர்க்காம தான் வந்து பிசைஞ்சிருக்கோம். பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி கையில் வந்து உருட்டி பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்லா பிடிக்க வந்துச்சுன்னா மாவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா கொஞ்சமாக வந்து கடலை மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க, அரிசி மாவு சேர்க்காதீங்க. இதில் தண்ணி பத்தலைன்னு நினச்சா மட்டும் ஒரு ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள். ஆனால் தண்ணி வந்து சேர்க்கவே தேவையில்ல. இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிட்டு நல்லா சூடாக இருக்க எண்ணெயில் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சூடாக இருக்க எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்மளுடைய மாவு எல்லாமே வந்து வெந்திருக்கும். இல்லைன்னா கலர் வந்துடும், உங்களுக்கு வந்து உள்ளே வெந்திருக்காது. ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.